தமிழகத்தில் இப்போ திடுதிப்புன்னு மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனை ஏன் இவ்வளோ தூரம் வெடிச்சிச்சு? இந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன? இந்த ஒரு கேள்வி தாங்க நம்ம எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையிலே இப்போ இந்த அளவுக்கு மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனை வெடிச்சிருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் மத்திய அரசோட பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டம் தாங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னவுடனே பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்துக்கும் மும்மொழி கல்வி பிரச்சனைக்கும் என்ன காரணம் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இது ரெண்டுக்கும் வந்து சம்மந்தம் வந்திருக்கு. மத்திய அரசு இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தும் போது ஸ்டார்டிங்கில் நிறைய மாநிலங்கள் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. அதே மாதிரி தமிழக அரசு என்ன சொன்னாங்க அப்படின்னா, போன மார்ச் மாதம் வந்து இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தை நாங்கள் வந்து அமலுக்கு கொண்டு வரோம், இதை வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் வந்து இதுக்கு ஆதரவு வந்து தெரிவித்தாங்க. ஆனால் திடுதிப்புன்னு என்ன ஆச்சுன்னு தெரில, செப்டம்பர் மாதம் தமிழக அரசு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தை வந்து நாங்கள் அமல்படுத்த முடியாது, ஏன்னா பிஎம் ஸ்ரீ பள்ளிகளில் வந்து நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ண முடியாது, ஏன்னா தேசிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க. எங்கள் தமிழகத்தில் எப்பயுமே இருமொழி கல்விக் கொள்கையை தான் வந்து ஃபாலோ பண்ணுவோம், மும்மொழி கல்விக் கொள்கையை ஃபாலோவே பண்ண மாட்டோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டாருங்க. அதுதான் ஒரு பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பிருச்சு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, மத்திய அரசு வேணும்னே எங்களை பழி வாங்குறாங்க, தேசிய கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணல அப்படின்றதுக்காண்டி தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கூட கொடுக்க மாட்றாங்க, சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழே எங்களுக்கு வந்து 2052 கோடி நிதி வந்து கொடுக்கணும், ஆனால் இந்த நிதியை எங்களுக்கு கொடுக்காம வேற ஒரு மாநிலத்துக்கு மாற்றி விட்டுட்டாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருந்தாரு. இதுக்கு வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட விளக்கம் வந்து கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சர் சொன்ன விஷயம் வந்து இன்னுமே இந்த பிரச்சனையை பெருசாக்குற மாதிரி ஆக்கிடுச்சுங்க. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தமிழக அரசு தேசிய கல்விக் கொள்கையவே ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அதுக்கே தொடர்ந்து எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணுறாங்க, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எதுக்கு ஃபண்டு கொடுக்கணும், அவங்களுக்குலாம் நிதி கொடுக்க முடியாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டாரு. உடனே தமிழகத்தில் உள்ள எல்லா அரசியல் தலைவர்களும் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக வந்து கிளம்பிட்டாங்க. எப்படி மத்திய அமைச்சர் இது மாதிரி வந்து சொல்லலாம், இதை வந்து ஏற்றுக்கவே முடியாது, நீங்கள் என்னதான் சொன்னாலும் தமிழகத்தில் இருமொழி கொள்கையை தான் ஃபாலோ பண்ணுவோமே தவிர மும்மொழி கல்விக் கொள்கையை நாங்கள் ஃபாலோவே பண்ண மாட்டோம் அப்படின்னு இப்போ இதுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே இந்த விஷயத்தில் பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்துறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னே வந்து தெரிலங்க. ஃபஸ்ட்டு பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டம்னா என்ன அப்படின்றத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்தியாவில் உள்ள ஒரு 12,000 கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை வந்து செலக்ட் பண்ணி அந்த ஸ்கூல்ஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையுமே டெவலப் பண்ணி அதை வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் தரத்துக்கு வந்து உயர்த்துவாங்க. ஸோ இந்த ஒரு செலவுகளை வந்து யார் பார்த்துக்குவாங்க அப்படின்னா 60% சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் 40% வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வந்து பார்த்துக்குவாங்க.
இதை வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ஸ்கூல்ஸை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் தான் வந்து சொல்லணும். அதை செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பள்ளிகளோட தரத்தை வந்து உயர்த்துவாங்க. இப்போ இந்த ஒரு திட்டத்தை தான் தமிழகத்தில் கொண்டு வர விட மாட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் தமிழகத்துக்கு வந்துச்சு அப்படின்னா அதில் வந்து மும்மொழி கல்விக் கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணணுமே, அதை எப்படி ஃபாலோ பண்ண முடியும்? தமிழகத்தில் எப்பயுமே இருமொழி கல்விக் கொள்கை தான் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை காரணம் காட்டி பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை வந்து தமிழகத்துக்குள்ளே அமல்படுத்த வந்து விட மாட்டுறாங்க. இப்போ இதுதான் நம்ம எல்லாத்துக்குமே வந்து கோவம் வருது. இப்போ தமிழகத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் மும்மொழி கல்விக் கொள்கை இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாத்துலேயுமே மும்மொழி கல்விக் கொள்கையை தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் கவர்மெண்ட் ஃப்ரீயாக கொடுக்குற இந்த மாதிரி திட்டத்தை மட்டும் ஃபாலோ பண்ண விட மாட்டாங்க. இப்போ இது மூலமாக இவங்க இன்டெரக்டாக என்ன சொல்ல வராங்க, இதை பாருங்கப்பா, நீங்கள் 3 லாங்குவேஜ் படிக்கணுமா, நீங்கள் அதை ஃப்ரீயாலாம் படிக்க முடியாது, நீங்கள் நாங்கள் ஸ்கூல் நடத்துகிறோம், 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி அதில் தாராளமாக படிச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை நாங்கள் ஃபாலோ பண்ணவே விட மாட்டோம் அப்படின்னா இப்போ வந்து சொல்லாமல் சொல்கிறாங்க. ஏன்னா யாரெல்லாம் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக பேசுகிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய ஸ்கூல் நடத்துகிற ஆளாக தான் வந்திருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு வந்து கோபமாக இருக்குது. இப்போ ஏழை எளிய மாணவர்கள் வந்து ஒரு இடத்துல 3 லாங்குவேஜ் படிக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு விஷயத்தை காரணம் காட்டியே தமிழகத்துக்கு வர வேண்டிய நிறைய சலுகைகளை வந்து வரவிடாமல் பண்ணிடுறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நவோதயா பள்ளிகள் எல்லா மாநிலங்கள்லையும் இருக்குது, ஆனால் தமிழகத்துக்கு மட்டும் வரவிட மாட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, நவோதயா பள்ளியில் மும்மொழி கல்விக் கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, அதனால எப்படி இதை தமிழகத்துக்கு கொண்டு வர முடியும்னு இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை ஆயுதமாக பயன்படுத்தியே தமிழகத்துக்கு வர வேண்டிய எல்லா சலுகைகளுக்கும் முட்டுக்கட்டை போட்டுட்ருக்காங்க. உண்மையிலே இந்த நிலைமை எப்போ தான் தமிழகத்தில் மாறப்போதோ தெரிலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.